திமுகவிற்கு எதிராக இன்று சேம் சைடு கோல் அடித்த திருமாவளவன் பாராளுமன்றத்தில் அரசே மது விற்பனை செய்வது கேடு என்று கூறியுள்ளார். உண்மையில் திமுக விட்டு விலக பார்க்கிறாரா திருமாவளவன்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திருமாவளவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே திமுக கூட்டணியை விட்டு விலக பார்த்தார். மூணு சீட் கேட்டார். கள்ளக்குறிச்சி பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி கேட்டார். கடைசியில் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ரெண்டு தனி தொகுதியில் தான் இருந்தாங்க. ரெண்டுமே வெற்றி பெற்றார்கள் அந்த கட்சியினர், திருமாவளவனையும் சேர்த்து. ஆனால் அவருக்கு திமுக கூட நிறைய உரசல் இருந்ததாக அப்போ சொல்லப்பட்டது. ஆனால் அவருக்கு வேறு வழி இல்லாமல் அதில் தான் வந்து ஜெயித்தார். ஆனால் இப்போ திமுகவுக்கு எதிராக பார்லிமெண்ட்டில் சேம் சைட் கோல் போட்டிருக்காரு. ஆனால் அவர் இந்த வாட்டி செய்த முக்கியமான காரியம் என்னென்னா, சிதம்பரத்தில் திருமாவளவனும் சரி, விழுப்புரத்தில் ரவிக்குமாரும் சரி பானை சின்னத்தில் தான் இருந்தாங்க. போன வாட்டி சிதம்பரத்தில் மட்டும் பானை சின்னத்தில் இருந்தார். இப்போ ரெண்டு தொகுதியிலையுமே பானை சின்னத்தில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் எம்பியாக தான் இருக்காங்க. திமுக எம்பி யாரும் இல்லை. இப்போ இவர் சேம் சைடு கோல் போட்டிருக்காரு. என்னான்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்டில் இன்றைக்கி பேசும்போது அரசே மது விற்பது கேடுன்னு இருக்கார். அதை பற்றி நியூஸ்லாம் வந்துட்டுருக்கு. அரசே மது விற்பது கேடுனா மத்திய அரசாக விற்குது, மாநில அரசு தானே விற்குது. அதுவும் மற்ற மாநிலங்களை விட ஸ்பெஷலாக தமிழ்நாட்டில் டாஸ்மாக் தானே விற்குது. தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் தானே டாஸ்மாக். டாஸ்மாக்கே விற்று எல்லாம் பண்ணும்போது இவர் இவ்வாறு கூறியிருப்பது என்பது மிகவும் அரசியல் ரீதியாக வேறு மாதிரி விஷயம். ஏன்னா டாஸ்மாக் ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க, மது கடைகளை ஏலம் எடுத்து பண்ணுவாங்க. பல மாநிலங்கள் அப்படி தான் இருக்குது. தமிழகத்துலலாம் மா அரசே விற்குது. ஜெயலலிதா ஆட்சி, அப்புறம் கருணாநிதி ஆட்சி, திரும்ப ஜெயலலிதா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி, இப்போ திமுக ஆட்சி, அதே தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இவர் அரசே மது கடைகளை விற்பது கேடு என்று தெரிவித்திருப்பது அந்த கூட்டணியில் பிரச்சனை வருமா என்ற எண்ணம் தான் வருது. இதுக்கு நிர்மலா சீதாராமன் கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்தை பற்றி பேசுனாங்க. அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அது வேறு. இவர் இவ்வாறு பேசியிருப்பது தமிழக அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் ஏற்படுமோ திமுக கூட்டணியில் என்ற சந்தேகத்தை தான் ஏற்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.